வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போவது பீரோ மற்றும் கேஷ் பாக்ஸில் வைக்கக்கூடிய சொர்ண வசிய மூலிகை. இந்த மூலிகை சித்தர்களால் அருளப்பட்டது. சித்தர்களால் அருளப்பட்ட சொர்ண வசிய மூலிகையான விஷ்ணு கருந்தை பற்றி தான் இப்பொழுது நாம் காண்கிறோம். இந்த பகுதி நாம் போகர் 12,000 நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதியாகும். நன்றி. மூலிகை எடுக்க வேண்டிய முறையை பற்றி நாம் பார்ப்போம். நீல நிறப்பூ கொண்ட விஷ்ணு கரந்தை செடியிடம் நன்றாக சுத்தம் செய்து செடியின் மேல் மஞ்சள் நீரை தெளிக்க வேண்டும். பூஜை பொருட்களான தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, கற்பூரம் ஆகியவை மூலிகையின் முன் வைத்து கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து சக்கரை பொங்கல் வைத்து மூலிகையின் முன் நாம் உட்கார்ந்து ரீங் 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 என்ற மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும் மற்றும் தியானம் இருக்க வேண்டும். தியானத்தின் போது விஷ்ணு கரந்தையிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை முடிந்தவுடன் நீங்கள் திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வர வேண்டும். செய்யக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்க வேண்டும் மற்றும் அதிகாலை 5 6 மணிக்குள் முடித்துவிட வேண்டும். அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் ஒரு மஞ்சள் நூலினால் விஷ்ணு கரந்தைக்கு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி செய்து மூலிகையின் நுனிவேர் அருகாமல் நீங்கள் மூலிகையை எடுக்க வேண்டும். எடுக்கும்போது உங்களுடைய சுண்டு விரல் மற்றும் இரும்பிலால் ஆன ஆயுதத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சுண்டு விரல் படாமல் நீங்கள் எடுக்க வேண்டும். மூலிகையை எடுத்தவுடன் வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் மூலிகையை வைத்து நீங்கள் மனதார ஓம் நமச்சிவாயா என்று 1008 முறை சொல்லி தியானிக்க வேண்டும். தியானிக்கும் போது நீங்கள் விஷ்ணு கரந்தையிடம் மன்றாடி, நான் தங்கம் மற்றும் தன வசியத்திற்காக உன்னை பயன்படுத்தப் போகிறேன், உயிருடன் இருந்து எனக்கு தங்கம் மற்றும் தன வசியத்தை கொடு என்று வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை முடிந்தவுடன் நீங்கள் மூலிகையை நகை இருக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். வியாபாரம் மற்றும் கடை இருந்தால் கேஷ் பாக்ஸில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதனால் விஷ்ணு கரந்தை நகை எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கு உண்டான பொருளை அது ஈர்க்கும். ஈர்க்கும் பொழுது நகை இருக்கும் இடத்தில் வைத்தால் உங்களுக்கு நகை சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ கடைகளில் பணம் இருக்கும் இடத்தில் வைத்தால் உங்களுக்கு வியாபாரம் நன்றாக நடந்து பணத்தை ஈர்க்கும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு போகர் 12,000 நூல்களிலிருந்து எடுத்தது. என் குருநாதர் போகர் சித்தரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த பின்வரும் பதிவுகளை காண சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.